Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
பாஜகவின் கதவை மூடணும்னு சொல்றது உண்மை, அது நியாயம், உண்மையான இது. நீங்க என்ன அர்த்தத்துல விஜய்க்கு கதவை மூடணும்னு சொல்றீங்க? அப்ப நான் குற்றம் சாட்டுகிறேன் thirumavallavan ஐ. எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் vijay இந்த விக்கிரவாண்டி களத்துக்குள்ள வந்திருந்தா பிஞ்சு போயிருப்பாரு, திருமங்கலம் சரத்குமார் மாதிரி ஆயிருப்பாரு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அண்ணா திமுக, ரெண்டாயிரத்தி நாலுல திமுக, ரெண்டாயிரத்தி ஆறுல திமுகன்னு மாறி மாறி திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் வெற்றியை கொடுத்து ஐயா ஐயான்னு ஜெயலலிதா அம்மையாரும் டாக்டர் ராம கலைஞர் கருணாநிதியும் டாக்டர் ஐயாவை கெஞ்சி கூத்தாடின அந்த பொசிஷன் thirumavallavanுக்கு இல்லை. vijay பேசுவாங்க அவங்க, ஆனா திமுக தான் ஓட்டு போடுவாங்க, அவங்களுக்கு தெரியும். ஈரோடு கிழக்குல அவர் பெரியார் மண் இல்ல, பெரியாரே மண்ணுன்னாரு. உடனே பிராமணர்கள் ஓட்டு போட்டுருவாங்க. seeman ஈரோடு கிழக்குல யாரை வச்சு ஓட்டு எடுத்தாரு? திப்பு சுல்தான். அவருக்கு உழக்கூடிய ஓட்டு அவருடைய தனித்தன்மைக்கும் அவருடைய தலைமை பண்புக்கு தான் உழுது. சோ சீமானோட அரசியலுங்கிறது
தன்னானே தன்னானே ரூபிலஸ் பெயிண்ட்ஸ்.
எந்த காலத்திலயுமே இந்த ஜாதி அரசியலை மீறி தமிழ்நாடு அரசியல் நகராது இல்ல சார்.
எல்லா மாநிலங்களிலும் ஜாதி அரசியல் இருக்குது.
ம், ம்.
ஆனா இன்னைக்கு edappadi சி வி சண்முகம் செய்த தவறால seeman போன்றவர்கள் வந்து பாதிக்கப்படக்கூடிய ஜாதிகளுக்காக நிற்கிறது வந்து பாராட்டத்தக்கது.
ம்.
நான் மனப்பூர்வமா edappadi தவறுல seeman வந்து பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு பரிகாரத்துக்காக நிற்கிறத நான் சீமானை வாழ்த்துறேன், பாராட்டுறேன்.
ம். ம். ம்.
சீமானை நான் தூக்கி பேசுறதுக்கு அதுவும் ஒரு காரணம்.
தமிழ்நாட்டுல வந்து ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சி, மிகவும் பிரபலமான ஒரு கட்சி விசிகா. அதனுடைய தலைவர் திருமா வந்து இப்ப இந்த தேர்தல் பேச்சுக்கள் ஆரம்பிச்சதுல இருந்து நிறைய இடங்கள்ல மறைமுகமாக விமர்சிக்கிறாரு. இது எப்படி சார் நம்ம பாக்குறோம்? ஏன்னா இப்ப சமீபத்துல நடந்த ஒரு கூட்டத்துல சொல்றாரு அவரு, விசிகா தான் ஆளுகின்ற கட்சிக்கு வந்து ஒரு சக்தியா இருக்க போது, மாற்று சக்தியே நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு சார். இது எப்படி பாக்குறது நம்ம?
அவர் இந்திய கம்யூனிஸ்டுக்கு ஆறு சீட்டு,
ம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு ஆறு சீட்டு, மதிமுகவுக்கு ஆறு சீட்டு, விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆறு சீட்டுங்கிற இந்த கான்செப்ட் அவரால் ஏற்றுக்க முடியல.
ம். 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 ம்.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சீட்டுங்கிற கான்செப்ட்ல தான் உள்ள வந்தீங்க. ஆறு ஆறுன்னு தான் இருபத்தொன்னுல ஒத்துக்கிட்டீங்க.
ம்.
இப்போ ஒத்துக்கிட்டதுல இருந்து நீங்க மறுத்து அஜிடேட் பண்றீங்க.
ம். ம்.
காரணம், ரெண்டு கம்யூனிஸ்டுகளும் கான்ட்ரிபியூட் பண்றதை விட விசிக்கு அதிகம் கான்ட்ரிபியூட் பண்றதாட்ட அவர் கருதுறார்.
ம். ம். ம்.
இதுதான் பிரச்சனை. இதுல வந்து அண்ணன் வைகோ கான்ட்ரிபியூஷன்லாம் வின்னிங் சீட்டாட்டே இருக்குது.
ம்.
நாம் மதிமுக கான்ட்ரிபியூஷனை குறைச்சி மதிப்பிட முடியாது.
ம். ம். ம்.
நெல்லை மாவட்டத்தின் வடக்கு பகுதி என்றாலும் சரி, மேற்கு மாவட்டம் என்றாலும் சரி, மதுரை சுற்றியுள்ள பகுதினாலும் சரி, டிசிசிவா மதிமுகவுக்கு வாக்கு இருக்குது.
ம் ம் ம்
அது வின்னிங் வாக்கா, வின்னிங் எட்ஜை தென் தமிழகத்தில் கொடுக்குது. மேற்கு தமிழகத்திலையும் இந்த முறை கொஞ்சம் சப்போர்ட்டிவா அது இருக்க வாய்ப்பு இருக்குதுங்கிறது நமக்கு தெரியும்.
ம் ம் இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து பாஜகவோட உயர் அதிகாரிகள் வந்து என்ன அழைத்தாங்க, ஒரு பக்கம் நான் வந்து விஜயுடைய கதவை வந்து பூட்டினேன், ஒரு பக்கம் அந்த மாதிரி பேச்சுக்களை பேசிட்டு இன்னொரு பக்கம் நான் கொள்கையில நிற்கக்கூடியவன் தான், என்ன ரெண்டு மூணு சீட்டுக்கு நீங்க இலக்காரமா பேசினாலும் பரவாயில்லைங்கிறாரு.
இந்த இடத்துலதான் thirumavallavan ஐ நான் விமர்சிக்கிறேன். பாஜகவின் கதவை மூடணும்னு சொல்றது உண்மை, அது நியாயம், உண்மையான இது. நானே ரெண்டாயிரத்தி பதினாலு டைம்ல இவரை சேர்த்தாதான் நமக்கு இந்தியாவிலே பலன் கிடைக்கும்னு சொன்னேன். ராம்தாஸ் அதவலே அமைச்சரா இருக்கிறாரு, சிராக் பஸ்வான் பஸ்வானுக்கு மக அமைச்சரா இருக்கிறாரு. இன்னைக்கு ரெண்டு எம்பிக்களோட இருக்கக்கூடிய thirumavallavan வந்து பாஜகவுக்கு ஓகே சொன்னா கேபினட் அந்தஸ்துல இருக்கிறாரு, அதுல தெளிவா இருக்கிறாரு. நீங்க என்ன அர்த்தத்துல விஜய்க்கு கதவை மூடுறேன்னு சொல்றீங்க? அப்ப நான் குற்றம் சாட்டுகிறேன் thirumavallavan ஐ. எட்டு புள்ளி ரெண்டு சதவீத பலம் நிரூபித்த seeman இன் பலம் உங்களால் ஜீரணிக்க முடியவில்லை. அது உங்களுக்கு எரிச்சலையும் கோபத்தையும் கொடுக்கிறது. நீங்கள் சொல்லியிருக்க வேண்டாமா, என்ன vijay நீங்கள் பலம் நிரூபிக்கவில்லை, பலம் நிரூபித்த seeman ஓட நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை, அப்படி இருக்கக்கூடிய அளவுக்கு பலம் நிரூபிக்காத உங்களை நாம் எப்படி ஏற்றுக்கொள்வது என்ற ஒரு வார்த்தையை நீங்கள் கேட்டிருக்க வேண்டுமா வேண்டாமா? உங்க மக்கள் இருக்கக்கூடிய பகுதிக்குள்ள சீமானே பிரச்சாரம் பண்ண வர முடியலையே. விக்கிரவாண்டியில இடைத்தேர்தலில் ஐம்பது பூத்துல டாக்டர் ஐயா மேல போனாரு. ஆனா பறையர் ஏரியாவுக்குள்ள சீமானே பிரச்சாரம் பண்ண வர முடியலையே. இத்தனைக்கும் seeman வந்து ஒன்னையாட அடிக்க சொன்ன பறையதானாட அடிக்க சொன்னேன்னு கேட்டவர். ஆனா உங்க மக்கள் வந்து தெளிவா வந்து உதயசூரியனுக்கு போடணும், பாமகவை தோக்கடிக்கணும்னு நின்னாங்க. ஏன் vijay இந்த விக்கிரவாண்டி களத்துக்குள்ள வந்திருந்தா பிஞ்சு போயிருப்பாரு, திருமங்கலம் சரத்குமார் மாதிரி ஆயிருப்பாரு. அப்ப அதெல்லாம் சொல்லியிருக்கணும் thirumavallavan விஜய்கிட்ட. இல்லைங்க நீங்க விக்கிரவாண்டி களத்துக்குள்ள கூட வர முடியல, வந்தா ஆயிரம் ஓட்டு கூட வாங்கியிருக்க மாட்டீங்க, சீமானாவது வந்து நின்று ஒரு பத்தாயிரம் ஓட்டு வாங்கிட்டாரு, நீங்க பலம் நிரூபிக்காதவங்க விஜய்லாம் சொல்லியிருக்கணும். அப்ப பலம் நிரூபிக்காத விஜயை வைத்து பலம் நிரூபித்த சீமானை மட்டம் தட்ட வேண்டும் என்ற ஒரு நோக்கம் thirumavallavanுக்கு இருக்குது. நான் ஆணித்தரமாக வெளிப்படையாக சொல்கிறேன். வடதமிழகத்தின் வெற்றி வீரர் தான் சகோதரர் தொல் திருமா. இந்த காம்ப்ளெக்ஸ் அவருக்கு இருக்கு, உண்மை.
அவருடைய பலத்தை அவரை அவரே வந்து குறைச்சிக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அவர் வட தமிழகத்தின் வெற்றி வீரர்.
ஏன்னா வந்து நமக்கு கூட்டணி வே வேணான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டா இந்த மாதிரி பேச்சுக்கள் நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இதையும் ஏன் பேசணுங்கிற ஒரு கட்டாயம் வருது.
அதாவது அவர் வந்து வெற்றி பெற்ற அணி என்பது திமுக அணியில தான் வெற்றி பெற்றிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பாமகவுக்கு எதிர்ப்பு ஓட்டாட்டு, போல்ரைஸ்ட் ஓட்டாட்டு தான் அந்த ஓட்டு பாமகவை அவ்வளவு தொகுதியிலையும் தாக்கி வீழ்த்திட்டு, கம்ப்ளீட்டா வீழ்த்திட்டுச்சு. அதுக்காக டாக்டர் ஐயா ஜெயலலிதாவை ஜெயிக்க வச்சார். சேலம், தென் சென்னை, விழுப்புரம், மயிலாடுதுறை, திருப்பூர், அந்தியூர் பவானி, வன்னியர் இதெல்லாம் ஜெயிக்க வச்சார். ஆனால் thirumavallavan ஓட்டு அவ்வளவு தொகுதிகள்லையும் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை வீழ்த்திட்டு. இதே thirumavallavan ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு என்ன பொசிஷன்ல இருந்தார்? என்ன பொசிஷன்ல இருந்தார்? ஒரு சிதம்பரம் மட்டும்தானே சாதிச்சாரு. நான் மறுக்கல. அண்ணன் ரஜினிகாந்த் கிட்ட நீங்க thirumavallavan ஆதரிக்க சொன்னேன். அவரு தடா பெரியசாமி ஆதரிச்சாரு. விஜயும் புரிஞ்சுக்கிடணும், பலன் நிரூபிக்காதவங்க வந்து போலரைசேஷன் முன்னாடி நிற்க முடியாதுன்னு. அதனால்தான் vijay புரிஞ்சுக்கிட்டு தான் ஜான் ஆரோக்கியசாமி சொல்லி விக்கிரவாண்டில துண்டை காணும் துணியை காணும்னு களத்தை விட்டு ஓடிட்டாரு. சும்மா சல்ஜாப்பா ஆயிரம் சொல்லுவாரு, எங்களுக்கு இருபத்தாறு தான் குறின்னு. எப்பா விக்கிரவாண்டில வந்தா பிஞ்சு பீஸ் பீஸ் பீஸா இருப்பீங்க. இங்க சிதம்பரத்துல ரெண்டாயிரத்தி நாலுல ஒரே ஒரு பெருமை.
துண்டகானம் துணியகானம்னு ஓடி இருக்கும் தவெக. பாமா பாமகவுடைய பவர் அப்ப பார்த்திருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா அதான் ரஜினிகாந்தே மூணாவது போயிட்டாரு. ரஜினிகாந்த் சப்போர்ட் பண்ண கேண்டிடேட் ஜெயலலிதா கேண்டிடேட் மூணாவது போயிட்டாப்புல, thirumavallavan ரெண்டாவது வந்தார். அந்த ஒண்ணும் தான் அவருக்கு ரெண்டாயிரத்தி நாலுல பெருமை. அவரை பயன்படுத்தி திமுக ஆட்சியை கலைஞர் டாக்டர் ராமதாஸ் கவிழ்க்க காங்கிரஸோட சேர்ந்து வீழ்த்த நினைச்சதுனால அவரை தோக்கடிக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்க. முதல் வெற்றி அவ்வளவு தொகுதிகளையும் பாமக தோக்கடிச்சு காட்டிடுறாரு. அவரு நல்ல கேண்டிடேட் போட்டிருப்பாருன்னா அந்த ஜட்ஜிக்கு பதிலாக களத்தில் உள்ள ஒரு கேண்டிடேட்டை போட்டிருப்பாருன்னா ரெண்டு சீட்டு அடிச்சிருப்பாரு. ஒரு சீட்டு தான் அடிச்சாரு. நல்ல லீடிங்ல சிதம்பரத்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஜெயித்தார். அதற்கு பிறகு அவருக்கு தொடர் தோல்விகள். பத்தொன்பதுல மீண்டும் பாமகவுக்கு எதிராக வராரு. நான் தான் சொன்னேன் இருபது சீட்டும் வட தமிழகத்தில் அடிக்கும்னு. நீசவன் விஜயங்கிட்ட சொன்னேன், சிறிய எண்ணிக்கை ஜாதிகளும் பறையர்களும் கிறிஸ்தவ முஸ்லீம் சகோதரர்களும் என் பிளாக்கா போடுவாங்க, இருபது சீட்டும் ஸ்டாலின் அடிச்சிருவாரு, ஸ்டாலின் ராமதாஸ் வேண்டாம் thirumavallavan போதுன்னு எடுத்த வியூ வந்து வியூகம் வந்து அவருக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும்னு சொன்னேன். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஸோ அவருக்கு இருபத்தி நாலு நாலு வெற்றிகளும் திமுகவோட சேர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக அந்த போலரைசேஷனை உருவாக்கி பெறக்கூடிய வெற்றியா இருக்குது. இந்த வெற்றியோட தொண்ணூத்தி எட்டுல அதிமுக கூட்டணியோட வெற்றி, தொண்ணூத்தி ஒன்பதுல திமுக கூட்டணியோட வெற்றி, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அதிமுக, ரெண்டாயிரத்தி நாலுல திமுக, ரெண்டாயிரத்தி ஆறுல திமுகன்னு மாறி மாறி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வெற்றியை கொடுத்து ஐயா ஐயான்னு ஜெயலலிதா அம்மையாரும் டாக்டர் ராம கலைஞர் கருணாநிதியும் டாக்டர் ஐயாவை கெஞ்சி கூத்தாடின அந்த பொசிஷன் thirumavallavanக்கு இல்லை. வெற்றி வீரர் தான், ஆனா கேட்லிஸ்ட் போல்ஸா தான் வெற்றி வீரர். ஸோ உங்களுக்கு பெரிய சிக்கல் இருக்குது. திமுக கூட்டணியில ஒரு காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில நீங்க ஜெயித்துட்டு இருக்கிறீங்க. அதை ஸ்டாலின்ட்ட மட்டும் நான் கொடுக்க தயாரில்லை. ஸ்டாலின்ட்ட மட்டும் அதை நான் கொடுக்க தயாரில்லை. ஸ்டாலின், ராகுல் காந்தி, thirumavallavan, அண்ணன் வைகோ, இடதுசாரிகள், கொங்கு ஈஸ்வர அண்ணன் உட்பட, வேல்முருகன் உட்பட எல்லாருக்கும் உள்ள ஒரு காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில வரக்கூடிய ஒரு ஓட்டு தான் அது. காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில வரக்கூடிய ஓட்டு தான் அது. சகோதரர் ஜவஹர்லா உட்பட, ஜவஹர்லா சகோதரர் அவர் உட்பட ஒரு தெளிவான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில தான் அந்த இது வருது. இந்த நிலைப்பாட்டில இருந்து thirumavallavan மாறினால் தண்ணியில் இருந்து தரையில் விழுந்த மீன் மாதிரி யார் மாறினாலும் மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஸோ இந்த கம்பல்ஷன் அதில் உள்ள எல்லாருக்கும் இருக்குது. அதனால்தான் தமிழக முதல்வர் திமுக கழக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களே இது கூட்டணியின் வெற்றி அப்படின்னு ஜோதிபாஸ் ஸ்டைல்ல போறாரு. நான் கரெக்டாக தான் பேசுவேன். எனக்கு அதுல என்ன இருக்கு, திமுக கழகமே அதுல தோல்வி அடைஞ்சு மேல வந்தவங்க தான். இன்னைக்கு நான் சொல்றேன், நாற்பத்தைந்து சதவீத வாக்கு இந்த அணி இன்டாக்டா நின்னா கிடைச்சிரும், கண்டிப்பா கிடைச்சிரும்.
ஸ்ட்ராங் பண்ணிடுவாங்க, அதே ஸ்ட்ராங் வந்துடும்.
எங்க கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சால்டேட் ஆகுறான் பாஜக எதிர்ப்புன்னு திமுக காங்கிரஸால, பறையர்கள் கன்சால்டேட் ஆகுறாங்க பாமக எதிர்ப்புன்னு thirumavallavanால. இதையும் தாண்டி தனிச்சு நிற்கக்கூடிய சகோதரர் என்னுடைய சகோதரர் சீமானால பிற மொழியாளர்களும் கன்சால்டேட் ஆகுறாங்க. அது கண்ணுக்கு தெரியல, ஆனா பிற மொழியாளர்கள் தான் சீமானுக்கு எதிராட்டும் களத்துக்குள்ளேயும் ஊடகத்திலையும் பயங்கரமா நிற்கிறாங்க. vijay பேசுவாங்க அவங்க, ஆனா திமுக தான் ஓட்டு போடுவாங்க. அவங்களுக்கு தெரியும் யாரு சீமானை தோக்கடிப்பாங்க, சீமானை யாரு கண்டெயின் பண்ண முடியும்னு தெரியும் அவங்களுக்கு.
இந்த தேர்தலுக்கு அப்புறம் தான் விஜய்க்கே பாடம் ஒன்று புரிய வரும்.
கண்டிப்பா சில உண்மைகள் அவருக்கு தெரிய வரும். ஆதரவா பேசுறவங்க எல்லாம் தன்னோட ஆதரவாளர் இல்ல, seeman மேல உள்ள வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் பேசக்கூடியவன் நம்ம ஆதரவாளர் இல்ல, udhayanidhi வர்றானே, கலைஞர் குடும்பத்துல கலைஞர் பேரன் வாரானே வந்துருவானோன்னு எரிச்சல்ல பேசக்கூடியவங்களாம் நம்ம ஆதரவாளர் இல்லைன்னு களம் முடிஞ்ச முறை தான் விஜய்க்கு தெரியும். திமுகவுக்கு மூணு நெகட்டிவ் ஓட்ஸ் தெளிவா இருக்குது. அது திமுகவுக்குன்னு மட்டும் சொல்ல முடியாது. திமுக காங்கிரஸ், திமுக விசிக, திமுக மதிமுக எல்லாமே ஒரு காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில தான் அது தெளிவா இருக்குது. ஸோ இந்த உண்மையை நான் தெளிவா பேசுறேன். இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆர்கே நகரை பார்த்தவர் தான் ஸ்டாலின். உண்மைங்க, அவரே ஷாக் ஆயிருப்பாரு. அப்ப நான் தான் சொன்னேன் பொது இடைத்தேர்தல் பொது தேர்தல் பொருந்தாதுன்னு சொன்னேன். ஆனா இடைத்தேர்தலில் உள்ள சில கூறுகள் பொருந்தும். இந்துத்துவாவோட தமிழ் தேசியம் ஆர்கே நகர்ல இந்துத்துவா கோட்டை விட்டது தான் பொன்னாறு, தமிழிசை, இலக்கணை செஞ்சி, கச்ராஜா போட்ட கோட்டை விட்டது தான் இன்னைக்கு seeman வந்து எட்டு சதவீதமா வந்திருக்கிறார். ஆனா திமுக டெபாசிட் இழந்து பதிமூணு போனது பொது தேர்தலுக்கு பொருந்தாது, ஐம்பத்தி மூணு சதவீதத்துக்கு ஸ்டாலின் உடனே வந்துட்டார். பட் இது பொருந்தது, சில சில கூறுகள் சீமானுக்கு சில கூறுகள் அதுல இடைத்தேர்தலுக்குள்ள பொருந்தது. ஸோ பிளண்டா அதை சொல்லிட முடியாது. ஸ்டாலினுக்கு அது பொருந்தல்ல, ஸ்டாலின் அந்த வெற்றிக்குள்ள வந்தாரு. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் ஜீரோ புள்ளி ஏழு சதவீதம் தான், மதிமுக ஜீரோ புள்ளி ஒன்பது சதவீதம் தான், கம்யூனிஸ்டுகள் அரை அரை சதவீதம் தான். ஸ்டாச்சுரேட்டட் ஓட்டாட்டு மூணு ஜெனரல் எலெக்ஷன், இடைத்தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தலில் இவங்க நாற்பத்தஞ்சு பிளஸ் சதவீதத்துல இருக்கிறாங்க. இது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு வாக்கா இருக்குது. இதுக்கு வந்து ஸ்டாலின் மட்டுமே காரணம் இல்லை, காம்பினேஷன் கெமிஸ்ட்ரி தான் காரணம்.
இப்போ சமீபத்தில் வந்து thirumavallavan வந்து ஒரு மேடை பேச்சில் பேசுறப்ப சமூக நீதியை குறித்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. ஆதி திராவிடரும் வன்னியர் சமூகம் ஒற்றுமையாக தான் இருக்க வேண்டும், அக்னி வரைகிறதுக்கும் பானை தான் துணை உங்களுக்கு இருக்கணுங்கிற மாதிரி ஒரு ஒரு மறைமுகமா ஒரு நோட்டிபிகேஷன் கொடுக்குறாரு. ரெண்டாவது அந்த மேடையில எம்ஆர்கே பன்னீர்செல்வம் இருக்காரு சார். இந்த பேச்சை நம்ம எப்படி சார் எடுத்துக்கிறது?
அவர் வன்னியரும் பறையர்களும் ஒன்றிணைஞ்சு ஓட்டு போடணும்னு நினைக்கிறாரு.
அந்த அரசியல் தான் நடப்ப நடக்க மாட்டேங்குது.
இல்லை, அவர் என்ன நினைக்கிறாருன்னா, திமுகவுக்கு இப்போ முப்பது வன்னியர்ல எட்டு வன்னியர் போடுவான், அது பத்து பன்னிரெண்டா உயரணும்னு நினைக்கிறார். அதுக்கு தானும் துணை புரியும்னு நினைக்கிறார். பாலாஜின்னு வன்னியர் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தரை கேண்டிடேட்டா போட்டு அவர் ஜெயித்திருக்கிறாரு. தென் அப்போ ஆண்டு சொன்னார், பத் பத் பதினாறுல போட்டார். சொன்னார், அண்ணே எனக்கு ஒரு வன்னியரை போட வேண்டியது இருக்குன்னே, பாலாஜி என்னோட நெருக்கமாக நம்பகத்தன்மையோடு இருக்கிறார், அவரை போடுறேன்னே, உங்கள் தம்பி கலையை போட முடியலண்ணே, சொல்லுங்கண்ணே கலைக்கிட்டேன்னு. அவர் என்ன சொன்னாருன்னா, எனக்கு வெற்றி பெறணும்னா வன்னியர்கள் தேவை, கலை நாடாரு, எனக்கு வன்னியருக்கு ஒரு டிக்கெட் கொடுக்கறது இங்கே உள்ள வன்னியர் மத்தியில் எனக்கு கம்பல்ஷன், எனக்கு சிதம்பரத்திலையும் ஒரு குறிப்பிடத்தக்க அளவு வன்னியர் கிடைச்சாதான் நான் ஜெயிக்க முடியும், அதற்கான அரசியலை நான் பண்றேன். அதே மாதிரி திமுக கழகமும் பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அமைச்சராக்குறது, அதே மாதிரி பொன்முடி ஏரியா ஏரியாவில் லட்சுமணனை மாவட்ட செயலாளர் ஆக்குறது, ஆண்டிமடம் சிவசங்கர் கிட்ட மின்சார லாபம் கொடுக்குறதெல்லாம் அவங்களும் ப்ரோ வன்னியர் பண்ணி ஒரு குறிப்பிடத்தக்க வன்னியர் ஓட்டையும் எடுத்தாதான் ஸ்வீப் பண்ணி ஜெயிக்க முடியும்னு அவங்க நினைக்கிறாரு. அந்த வெற்றிக்கு துணை போகக்கூடிய அளவுக்கு தான் thirumavallavan உக்கு ஸ்பீச் இருக்கு. கொட்டி கோக்க நினைக்கல, நல்ல சமையலை ஆக்க தான் நினைக்கிறார்.
seeman ஒரு பக்கம் இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பை வெறுக்கிறாரு. அந்த அடிப்படையில நம்ம இது எப்படி சார் எடுத்துக்கிறது அவரோட ஸ்ட்ராட்டஜியை? ஒரு ப ஒரு பக்கம் அந்த வியூகத்தை வகுத்தாலும் ஒரு பக்கம் எதிர்ப்பாளியாக தானே வெளியில தெரிகிறாரு.
ஜாதிவாரி தமிழ் ஜாதி ஒற்றுமைங்கிறதுல அவர் அதை சொன்னாலும் கூட ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுங்கிற கருத்தை அவர் சொல்றாரு.
ம் ம்
அந்த வகையில எம்பிசியில பாதிக்கப்படக்கூடிய வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, பரவராஜகுல மீனவர்கள், அந்த ஜெயக்குமாருக்கு காஸ்ட், ஜெயக்குமாருக்கு கருத்து அங்கே எடுபடலை, சி வி சண்முகத்துக்கு கருத்தான் எடுபட்டு. ஸோ இவங்களுக்கெல்லாம் நியாயம் கிடைக்கணுங்கிறதுலையும் seeman உறுதியா இருக்கிறாரு. அதே போல பிற்படுத்தோர் பட்டியலில் வந்து தன் ஜாதி பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, தன் ஜாதி பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா போன்ற சமூகங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும், edappadi ஏன் பிசிக்குள்ள இது பண்ணலைங்கிற அந்த கருத்துக்களையும் அவர் தெளிவாக ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த சமூகங்கள் ஆதரவு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவருக்கு மிகப்பெரிய அளவுல கிடைக்கும்னு கிடைக்கும்னு கருதுறாரு.
நாம் தமிழர் கட்சிக்கு
அதுக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளுமே இருக்குது. ஏன்னா அந்த சமூகங்கள் வந்து மறக்கவும் மாட்டாங்க, மன்னிக்கவும் மாட்டாங்க. edappadi சி வி சண்முகமும் சேர்ந்து கூடி செய்த அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாம செய்த அநீதியை வந்து அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அது இந்த இடத்துக்குள்ள நீர்புத்த நெருப்பா இருக்கிறது வந்து மிகப்பெரிய அளவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது கொழுந்து விட்டு எரிய வாய்ப்பு இருக்குது. அது seeman உக்கு பெரிய ஒரு ஆதரவு வளையத்தை கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து ஹிட்டனா இருக்குது, ராஜன் ஹால்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஹிட்டனா இந்த இது இருந்துட்டு இருக்குது.
இருந்தாலும் அவருடைய அந்த கட்சி குழப்பங்கள்லாம் இவரை தேர்தலில் அந்த பாதிப்புகளை ஏற்படுத்தாதா சார்? ஏன்னா இவர் இவரோட ஸ்ட்ராட்டஜியில வந்து பேக் போனா இருக்கிறது வந்து அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள். ஆனா அவங்க ஒரு பக்கம் வெளியேறதெல்லாம் பார்க்க முடியுது. எப்படி சார் சமாளிக்க போறாரு seeman?
ஈரோடு கிழக்குல அவர் பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணுன்னார். உடனே பிராமணர்கள் ஓட்டு போட்டுருவாங்க, அவங்க ஓட்டு போட்டுருவாங்க, இவங்க ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஊடகத்துல கூட அங்க பத்தாயிரம் பிராமணர்கள் இருக்காங்க, பிராமணர்கள் தான் ஓட்டு போட்டாங்கன்னு கூட அதுல அரசியல் விமர்சகர்கள் பலரும் பேசுறாங்க. seeman ஈரோடு கிழக்குல யாரை வச்சு ஓட்டு எடுத்தாரு?
திப்பு சுல்தான் அப்பாத்தா வேலு நாச்சியாரை காப்பாத்தினாரு. திப்பு சுல்தான் என் பாட்டன் தீரன் சின்னமலை கவுண்டருக்கு துணையா நின்னார். அவர் அந்த இடத்துக்குள்ள என்டிஏ நிக்கலங்கிறனால அந்த ஓட்டுக்காக அரசியல் பண்ணலையே. பழனி பாபா பெரிய அளவில் போழுந்தான் அந்த களத்தை அமைச்சார். பாரதியாரும் தமிழர், பழனி பாபாவும் தமிழர்னு தான் சொன்னார். காயிதே மில்லத் சாஹிப் தமிழுக்கு செய்ததை தான் அந்த இடத்துக்குள்ள பேசினார். ஏன்னா அவர் முஸ்லீம் லீக் ஓட்டை கவரதுக்காக பேசினாரு. அவர் ஒன்ன நினைக்கிறாரு, அதை பேசுறாரு, அவ்வளவுதான். காங்கேயம் காளையை பற்றி பேசினாரு. மாட்டிறைச்சியின் பல பீஃபோட சத்தை பற்றி பேசினார். பீஃபை சாப்பிட்டு ஜிம்மில் போய் விளையாடுன்னார். ஸோ அவர் ஒரு சீமானிசம் மாதிரி தான் அவர் இது பண்ணுவார். அதனால தான் எனக்கு நானே அந்த சீமானுக்கு என்ன ஓட்டு வரும்னு நான் ப்ரெடிக்ட் பண்ண முடியலைன்னு நான் சொன்னேன். அவருக்கு உழக்கூடிய ஓட்டு அவருடைய தனித்தன்மைக்கும் அவருடைய தலைமை பண்புக்கு தான் உழுது. இன்னைக்கு வந்து என்னோட கருத்து வேற, அவரோட கருத்து வேற. பட் ஒரு கருத்தை அவர் சொல்றாரு, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் பாஜக அரசுக்கு தோல்வின்னு அந்த காஷ்மீர் விஷயத்துல அவர் சொல்றாரு. இதை அதிமுகவில் உள்ள இருபது சதவீத வாக்காளர்கள்ல பெரும்பகுதி seeman தாயா போல்டா சொல்றான், edappadi அதை சரியில்லைன்னு அந்த கருத்தை அதிமுக வாக்காளர்களே சொல்றாரு. எந்த seeman என்டிஏ வாக்குகள் பாஜக வாக்குகளை தட்டி தூக்குவாரு, பெரியார் மண் இல்லை பெரியாரே மண்ணுன்னு சொல்லி அதை இது பண்ணுவார், அஞ்சு பிராமணர்களை வேட்பாளராக போட்டு அந்த வாக்குகளை தூக்குவாருன்னு சொல்லக்கூடிய seeman இந்த இஷ்யூல இப்படி பேசுறாரு. இன்னைக்கு போர் நடந்துட்டு இருக்குது, இந்தியா மக்கள் எல்லாருமே வந்து பிரதமர் மோடிக்கு உறுதுணையா நின்னா இருக்கிறாங்க. என்றாலும் கூட வார் தேவையாங்கிறத நாம் தமிழர் கட்சி ஒரு இதாட்டு வைக்கிறாங்க, கன்சால்டேஷனுக்கு சொல்லிக்கிட்டு இதையும் ஒரு கேள்வியா வைக்கிறாங்க. ஸோ சீமானோட அரசியலுங்கிறது போல்டா எல்லா விஷயத்தையும் அணுகிறது தான், அவருக்கு லீடர்ஷிப் தான். இப்போ vijay பாருங்க, தனிச்சு நிற்கிறாரா கூட்டணி போறாரான்னு தெரியல, சொல்ல முடியுமா?
அது அது ஒரு பக்கம் தத்தளிப்பாவே இருக்கு.
தத்தளிப்பா இருக்குன்னு எல்லாரும் தெரியுது இல்ல. இந்த தினகரன் மாதிரி கம் தத்தளிச்சிட்டு இருக்கிறாரு. edappadi சாப்பாரா மாட்டாரான்னு தெரியாம அங்க போய் பேசிக்கிட்டு கடைசியில தனிச்சு போனார்.
ம் ம்
அந்த தன்மையில vijay இருக்கிறார். seeman இருநூற்றி முப்பத்தி நாலு நிப்பாருங்கிறதுக்காக வடகாடு முத்தரையர் பறையர் அந்த தகராறு கூட seeman என்ன சொல்றாரு, குடிகாரங்களுக்குள்ள தலை தகராறு, என் தமிழ் ஜாதி ஒற்றுமையை கெடுக்கிறதுக்கு ஜாதி பேரை சொல்லி எல்லாம் சொல்றாங்கன்னு என்னையும் சேர்த்து கூட சொல்றாரோ என்னவோ தெரியல, எனக்கு புரியல. சரி, அது அவர் உரிமை. அது வந்து குடிகாரங்களுக்குள்ள தகராறு, தமிழ் ஜாதி முத்தரையரும் பறையரும் ஒற்றுமையா இருக்கணுங்கிற கருத்தை அவர் முன் வச்சு களத்துக்குள்ள நிற்கிறார். இன்னொருத்தர் வந்து இந்த கருத்தை முத்தரையர் பறையர்லாம் சொல்லி வெளிப்படையா சொல்ல மாட்டார். அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு, முத்தரையர் போட்டா போடுறான், பறையர் போட்டா போடுறான், முத்தரையரும் பறையரும் ஒற்றுமையா இருக்கணுங்கிறது என் கருத்து, குடிகாரனுக்குள்ள சண்டையை ஜாதி பிரச்சனையா ஆக்கக்கூடாதுங்கிறது என் கருத்து. நாலு பேர் ஜாதி பிரச்சனை ஆக்கக்கூடியவன் எனக்கு எதிராக தான் பேசுவான், அதை பற்றி கவலை இல்லை. ஸோ ஒட்டுமொத்த seeman அரசியலே சீமானிசம், அது சீமானிசம் தான்.
சார், இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.